Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 30/10/2023 முதல் 5/11/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் 30ஆம் தேதி 30/10/2023 கோல்சார பிரகாரம் மேஷ ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன் செவ்வாய், மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்த்தேனால் புதன் 1/11/2023 அன்னைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். சுக்கிர பகவான் 2/11/2023 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறார். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் பரணி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து கர்க்கடகம் ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல சுப நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா 30ஆம் தேதி அன்னைக்கே வந்து கார்த்திகை விரதம், அதாவது கிருத்திகா நட்சத்திரம் வருது, அதனால விரதம். கிருத்திகா நட்சத்திரத்துக்கு விரதம் இருக்கிறவாள்லாம் வந்து அன்னைக்கு விரதம் இருக்கணும். குழந்தை பேருக்குன்னு விரதம் இருக்கிறவா, எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா, பிரச்சனைகள் பணத்தினால் வர்றது, உடல் நலத்தில் குன்றி இருக்கிறவா, இவாள்லாம் வந்து முருகப்பெருமானை நோக்கி அன்னைக்கு விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதியை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு வந்து உண்டான அந்த பால் பழம் அதெல்லாம் வந்து இது கொடுத்துட்டு பிரசாதமாக இது பண்ணி அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாயந்தரம் இந்த விரதத்தை முடிப்பாள். 1ஆம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சதுர்த்தி. ஏன்னா பௌர்ணமி வந்துடுத்து, பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய தேய்பிறை இதெல்லாம். சதுர்த்தி 4ஆம் நாள் விநாயகரை போய் சுற்றிட்டு விநாயகருக்கு வந்து ஒரு 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் போயிடும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குது. அந்த சதுர்த்தியில் மட்டும் விநாயகர் பெருமானை வந்து கண்டிப்பாக 9 தரம் வலம் வாங்கும், 9 தோப்புக்கரணம் போடுங்க, கம்பல்சரியாக பண்ணுங்க. அது வந்து மினிமம் வந்து ஒரு வருஷத்துக்கு 12 வாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து 24 இல்லைன்னா 25 வரும். அதாவது ஒரு வருஷம் 24 வந்தால் அடுத்த வருஷம் 25 வரும். கண்டிப்பாக பண்ணிட்டே வாங்க. எது நினச்சி பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். 3ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம், சஷ்டி வருது, அதுவும் முருகப்பெருமானை நோக்கி பண்ணுறது. ஆனால் அது எக்ஸ்க்ளூசிவாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக பண்ணக்கூடிய விஷயமாக இந்த சஷ்டி விரதம் சொல்றோம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிரம்பும்ன்றது ஒரு பழமொழி. அதனால வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றதும் சொல்றோம். சரி, இந்த வாரம் யார் யாருக்கு சந்திராஷ்டம காலம்னு பார்த்தோமே, ஏன்னா சந்திர பகவான் மேஷத்திலிருந்து கடகம் வரலும் போறதுனால கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டம காலம் இருக்கு. துலா ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு மற்றும் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம காலங்கள் இருக்கு. இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளிநாடு வெளியூர் மாநில பிரயாணங்கள் வேண்டாம், நல்லது இல்லை. அதனால ஒருவேளை போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு டம்ளர் பானகம் பண்ணி பெருமாளுக்கு வச்சுட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும், தடைகள் விலகும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. இந்த டைம் டேட் ஆஃப் பர்த்தில் உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்குண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இன்றைய கோல்சார வகையில் உங்களுக்கு என்ன பலன் இருக்குன்றதை பார்த்து பிரச்சனைகள் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ராசியாக 30/10/2023 முதல் 5/11/2023 வரை உண்டான பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக. துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பித்தாலும் 1ஆம் தேதி அன்னைக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல போயிடுறார். இதில் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, ராசிக்கு 2ஆம் அதிபதி ராசியிலையும், ராசியின் அதிபதி 12ஆம் இடத்துலையும், ராசிக்கு 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துலையும் இப்படி வந்து ஒரு ரொட்டேஷனில் மாறி இருக்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பண வரவுகள் பணத்தை நோக்கியே இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால பண வரவுகள் அதீதமாக இருக்கும். செலவுகளும் அதற்கு ஏற்றாற் போல இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். 11ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசியில் இருக்கார். சூரியன் நீச்சப்பட்டாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு. கல்யாணம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்கரகதி முடிஞ்சு அவர் வந்து திருப்பியும் ரெகுலராக மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். எதிரிகள் அற்ற நிலையை கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் மனசளவில் சிறிது பயம் இருக்கும். ஏன்னா ராசியின் அதிபதி 12ஆம் இடத்துல போயிட்டதுனால கொஞ்சம் வந்து தனக்குத்தானே வந்து ஒரு தன்னம்பிக்கை இல்லாத நிலைமை இந்த காலகட்டத்தில் இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். 7ஆம் அதிபதியும் ராசியில் இருக்கார். அதனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் வரை அமையிறது.
பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து இந்த இது துலா ராசிக்காரர்கள் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸு, பால் பதனிடுற ஃபேக்ட்ரிஸு, அதாவது பால் அந்த இது வந்து பன்னீர் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறா இல்லையா, பாலிலிருந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட்ஸு அதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த டாப் சர்ஜன்ஸ் அவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து தங்க ஆசாரிகள், ரொம்பவும் நுணுக்கமான வேலை செய்பவர்கள், அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். வைர இது கல் பதிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். வைர வியாபாரம் செய்கிறவாளுக்கு இந்த வாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான 11ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சிம்மமும் சுபத்துவம் அடையிறது, சிம்மாதிபதியும் சுபத்துவம் அடைகிறார். அதனால் அரசியல், அரசு இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவா, இந்த ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் 30ஆம் தேதி மத்தியானம் வரலாம் இருக்கார். குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம் போன்ற யோகங்கள் வருது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவாளுக்கு திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 30ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 12:30 மணியிலிருந்து 1ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 7:30 மணி வரலாம் இருக்கார். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. அதாவது பச்சரிசி இல்லைன்னா வந்து நெல் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் 1ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 4ஆம் தேதி கார்த்தால வரும் சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா தனித்து இருக்கக்கூடிய சந்திரன் கிட்டத்தட்ட பௌர்ணமி சந்திரன் நிலவிலேயே இருப்பார். ஏன்னா ஒரு 4 நாள் 5 நாள் தான் ஆயிருக்கும். அதனால் இருட்டு நிலைமை வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பண அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுதாக ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் இருக்க போகிறார். அவர் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் எல்லாம் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய திருப்பதி போயிட்டு வாங்க, பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.